கேக்குறாங்க.
இல்லைண்ணா, இது நாட்டுக்கு தேவையான முக்கியமான விஷயமே கிடையாது.
அவ குக் வித் கோமாளி நாட்டுக்கு தேவையில்லைன்றீங்களா?
தேவையில்லாத இது என்னன்னா, உண்மையாக சொல்கிறேன், குக் வித் கோமாளி ஓகே, இவங்க ரெண்டு பேரோட பிரச்சனை நாட்டுக்கு தேவையில்லை. அது வந்து தேவையில்லாமல் வந்து ஒருத்தவங்க வந்து பப்ளிஷ் பண்ணி, உண்மையாக சொல்லிட்டோன்னா அவங்க வந்து அதை போட்ட வீடியோவில் சம்பாதிச்சிட்டாங்க. ஒருத்தவங்க வந்து சம்பாதிச்சிட்டு இருக்காங்க. பார்க்குறவங்க நம்ம தான் வந்து ஒன்றுமே இல்லாமல் இருக்கிறோம். அதனால் வந்து நான் சொல்கிறேன், இது முக்கியமான விஷயமே கிடையாது. இது ஒரு சின்ன ஈகோ மேட்ரு தான். சட்டம் என் கையில் சதீஷ் அண்ணா ஆக்டிங் வேறு லெவலில் இருந்து செம்மையாக இருந்தது. யதார்த்தமான ஒரு ஆக்டிங் வந்து சதீஷ் அண்ணன் இந்த படத்தில் கொடுத்துருக்காரு. எப்பவுமே வந்து அவர் வந்து ஏதாவது ஒரு கவுண்டர் அடித்தாருன்னா பயங்கரமாக சிரிச்சிருவோம். ஏன்னா அந்த மாதிரி ஏதாவது ஒரு சின்ன சின்ன கவுண்டர் அடிச்சுட்டு இருப்பாரு. இந்த படத்தில் என்னடா இது, அந்த மனுஷன் வந்து டோட்டலாக வேறு மாதிரி இருக்கிறாரு. அதாவது ஒரு காமெடி ஆக்டரை வந்து இப்படி ஒரு படம் பண்ண முடியுமானா பயங்கரமாக வந்து அது வந்து டைரக்டர் வந்து நம்ம சாட்சி அண்ணன் தான் வேறு லெவலில் வந்து இந்த படத்தில் நடித்த எல்லாருமே வந்து வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க. ரித்திகா, அதுக்கப்புறம் ரெண்டு போலீஸு, அஜய் மாஸ்டர் அண்ணன் எல்லாருமே செம்மையாக பண்ணியிருக்காங்க. பயங்கர சஸ்பென்ஸாக இருந்து பயங்கர ட்விஸ்ட்டாக இருந்தது. Thank you so much. எல்லாரும் தேட்டரில் போய் பாருங்கள்.
அண்ணா அண்ணா, அண்ணா, குக் வித் கோமாளில நிறைய பிரச்சனை இருங்க இருங்க. ஆனா வந்து குரேஷி வந்து ஒரு விஷயம் சொல்லிட்டாரு தெளிவா வந்து அவங்களுக்கு இந்த பிரச்சனை ஆகலன்ட்டு. ஆனா நீங்க அந்த இடத்துல இருந்தீங்க.
ஆமாம்,
ஆனா வந்து நீங்க வாயை திறக்க மாட்டேங்கன்னு சொல்லி நிறைய பேர் வந்து சொல்றாங்க, கேக்குறாங்க.
இல்லைண்ணா, இது நாட்டுக்கு தேவையான முக்கியமான விஷயமே கிடையாது.
அவ குக் வித் கோமாளி நாட்டுக்கு தேவையில்லைன்றீங்களா?
தேவையில்லாத இது என்னன்னா, உண்மையாக சொல்கிறேன், குக் வித் கோமாளி ஓகே, இவங்க ரெண்டு பேரோட பிரச்சனை நாட்டுக்கு தேவையில்லை. அது வந்து தேவையில்லாமல் வந்து ஒருத்தவங்க வந்து பப்ளிஷ் பண்ணி, உண்மையாக சொல்லிட்டோன்னா அவங்க வந்து அதை போட்ட வீடியோவில் சம்பாதிச்சிட்டாங்க. ஒருத்தவங்க வந்து சம்பாதிச்சிட்டு இருக்காங்க. பார்க்குறவங்க நம்ம தான் வந்து ஒன்றுமே இல்லாமல் இருக்கிறோம். அதனால் வந்து நான் சொல்கிறேன், இது முக்கியமான விஷயமே கிடையாது. இது ஒரு சின்ன ஈகோ மேட்ரு தான். இந்த படத்துலேயும் அந்த விஷயம் இருக்குது, ஈகோ தான், அவ்வளோதான். இந்த படத்தை பாருங்க தெரியும்.
உங்க சப்போர்ட் யாருக்கு? மணிமேகலைக்கா பிரியாங்கா?
எப்பா எதுக்கு நான் ஏதாவது சொம்பு கிம்புன்னு வாங்குறதுக்கா? என்ன சொன்னா, எனக்கு யார் சப்போர்ட்டும், எனக்கு யாருக்குமே வந்து சப்போர்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அவங்க வந்து இன்னைக்கு அடிச்சுப்பாங்க, நாளைக்கு சேர்ந்துப்பாங்க. அப்போ வந்து நம்ம தான் வந்து முட்டலாக இருக்கணும். அதனால
டிஆர்பிக்காக பண்றாங்களா விஜய் டிவி?
ஆனால் இது அவங்களோட டிஆர்பிக்காக பண்ணுறாங்க என்ன சொல்லலாம். யார் இதை வந்து யார் வந்து நம்மளை பற்றி அவங்க தனியாக பேசிக்கிறாங்களோ அவங்களுடைய டிஆர்பிக்காக. ஒருவேளை அவங்க வந்து ரொம்ப ஃபேமஸாக இல்லையோ, ஒருவேளை நம்மளை வந்து மறந்துட்டாங்களோ அப்படின்னு நினச்சி கூட அவங்க பண்ணிக்கலாம்.
மணிமேகலை சொல்றீங்களா?
நன்றிண்ணா, thank you.
Hi எல்லாருக்கும் வணக்கம். ஹாப்பிண்ணே, குட் ஈவினிங் எல்லாருக்கும். ரொம்ப ஹாப்பி. சட்டம் என் கையில். இதில் ஸ்பெஷலான விஷயம் என்னென்னா, சாச்சி வந்து எனக்கு ரொம்ப நல்ல பழக்கம் டைரக்டர். ஏன்னா சிக்ஸர் படத்தில் அவர் கூட நான் உட்காந்து நிறைய ஒர்க் பண்ணியிருக்கேன், அவர்கிட்ட நிறைய கற்றுருக்கேன். சிக்ஸரில் வந்து ஒரு பயங்கரமான ஸ்க்ரீன் ப்ளே இருக்கும். அதுக்கப்புறம் இன்றைக்கி சட்டம் என் கையில் பார்க்கும்போது இந்த ஒரு காமெடி ஜேர்னர்லேருந்து அப்படியே வேற ஒரு த்ரில்லிங்காக இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரீன் ப்ளே பண்ண முடியுமான்றதை நான் எதிர்பார்த்து வரல. அந்த எதிர்பார்ப்பை வந்து நான் ஒரு எதிர்பார்ப்பு வச்சுருந்தேன், அதை தாண்டி ஒரு டேரக்டர் கொடுத்துருக்காரு. நான் இன்றைக்கி முழுக்க ஃபுல்லாமே டேரக்டர் பற்றி தான் நிறையா சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஏன்னா அந்த எக்ஸ்பெக்டேஷனை சாட்டிஸ்ஃபை பண்ணியிருக்காரு. எந்த ஒரு இடத்துலையுமே ஃபோன் எடுத்து பார்க்கணும்னு நமக்கு தோணலை. எந்த இடத்துலையும் எப்போ பிரேக் விடுவாங்க, வெளில போய் டீ சாப்பிடணும் அப்படின்ற மாதிரிலாம் தோணலை. ஃபுல்லாக அந்த படத்தை 3 மணி நேரம் கண்டினியூவாக போட்டால் கூட நம்மளால் உட்காந்து பார்க்குற மாதிரி நல்ல ஒரு ஸ்க்ரீன் ப்ளே பண்ணியிருந்தாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அந்த ஒரு வேற ஒரு பரிமாற்றத்தில் சதீஷ் அண்ணனை பார்க்க முடிஞ்சது. அண்ட் அஜய் மாஸ்டர் எந்திரிச்சு வரும்போது தான் தெரிஞ்சது, நல்ல இப்படி ஒரு நடி இருக்குமே அப்படின்ற மாதிரி ஒரு ப்ரௌடாக வந்தது. ஸோ ரொம்ப படம் ஒரு நல்ல திரைப்படம் வருது. கண்டிப்பாக எல்லாரும் மறக்க. ஆமாண்ணே,
சமீபமா தெரியும், குக் வித் கோமாளின்னு சன் டிவிக்கு போயிட்டீங்க.
ஆமாம்
வாய்ப்பு இருக்கா? போயிட்டு யாராவது?
ஆமாண்ணே, கண்டிப்பாக வாய்ப்பு எப்போ வேணாலும் வரும். அதுக்காக நம்ம எப்போவுமே எதிர்பார்த்தே இருக்கணும். அதனால் எப்போ வாய்ப்பு வந்தாலும் எப்போவுமே வெயிட்டிங் தான். கண்டிப்பாக பண்ணுவோம். கரெக்டாக ஒரு சூப்பரான படத்தை கொடுத்துட்டு இதே மாதிரி ஒரு ப்ரெஸ் மீட்டில் அப்போ அண்ணனோட கேள்விக்கு இதே மாதிரி பதில் சொல்லுவேன். Thank
இல்லை, இப்போ ஒரு இஷ்யூ ஓடிட்டு இருக்கு, குக் வித் கோமாளில பிரியங்கா மணிமேகலை சண்டை, அதை பத்தி.
you. ஒரு யூடியூப் சேனலில் கவர் பண்ண முடியும். போதும். Thank you so much. நன்றி.
வணக்கம். சட்டம் என் கையில் படம் இப்போதான் பார்த்துட்டு வந்தோம். சதீஷுடைய வேறொரு பரிணாமம் இந்த படத்தை சொல்லணும். சதீஷ் எப்பவுமே ஒரு படம் பண்ணாருன்னா அதில் ஒரு ஹியூமர் இருக்கும், ஏதாவது ஒரு ஜோக்ஸை போட்டு அப்படியே கொஞ்சம் ஜாலியாக கலகல கலகன்னு இருக்கும். இந்த படம் வந்து முழுக்க முழுக்க ஒரு நல்ல ஒரு த்ரில்லர். இது ரொம்ப நல்லா இருந்தது. இயக்குனருடைய டைரக்ஷனும் சரி, அவருடைய ஸ்க்ரீன் பிளேவும் சரி, நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ், நீங்கள் கெஸ்ஸே பண்ண முடியாத நிறைய விஷயங்கள் இந்த படத்தில் இருக்குது. இந்த படத்தை நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இந்த படத்தை நீங்கள் தியேட்டரில் என்கரேஜ் பண்ணுங்கள். ரொம்ப நல்ல ஒரு படம். இந்த ஹோல் டீமுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இதில் கூட நடித்த பாவலா இருக்கட்டும், அஜய் மாஸ்டராக இருக்கட்டும், எல்லாருமே நம்ம பாவா செல்லதுரை சார் எல்லாருமே ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்த ஹோல் டீமுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த படம் கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு படமாக இருக்கும். நீங்களும் உங்களுடைய ஆதரவை கொடுங்க. ரொம்ப நன்றி. Thank you.
Sir, comedy நடிகர்கள் சார், ரமேஷ் திலக் சார், காமெடி நடிகர்கள் தொடர்ந்து இப்போ முதன்மை கதாபாத்திரங்கள் நடிச்சிட்டு வராங்க.
சொல்லுங்க சார்.
உன் நண்பர் யோகி பாபு, இப்போ சதீஷ் சார் லீடு இல்லை, நீ லைன்ல நடிக்க போறீங்க, ஏதாவது பிளான்?
நான் முன்னாடியே ஒரு 2 படம் நடிச்சிருக்கேன். ஆரஞ்சு மிட்டாய்னு ஒரு படம் நடிச்சிருக்கேன். ஒரு நாள் குத்துல நானும் ஒரு லீடு தான். சூதுகோம்ல நான் ஒன் ஆஃப் the lead தான். தனியான ஒரு படமாக கேட்டிங்கன்னா இருக்கு. அந்த படங்கள்லாம் வரும். வரும்பொழுது நான் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். Thank you, thank you so much.
அனைவருக்கும் வணக்கம். படம் பார்த்தேன், சட்டம் என் கையில். ரொம்ப நல்லா இருந்தது. It's great. நான் ஆல்ரெடி பேசின விஷயம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். சின்ன ப்ரொடியூசர் வாங்க, இது வந்து சின்ன படம் இல்லை, நல்லா இருக்குது. பட் இருந்தாலும் ஒரு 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 தொகையை வச்சுருக்கோம், நம்ம கேட்குறோம் அப்படின்றதுக்கு வாங்க, வந்து படம் எடுத்தால் தான் நமக்கு தெரியும். அதனால் இது சின்ன படம் வேண்டாம், பட் இது நல்ல படம், ரொம்ப நல்லா இருக்குது. நான் நினச்சது வந்து இன்னும் நிறைய ப்ரொடியூசர்ஸ் நினச்சேன் இல்லைங்களா, அது இதில் நடந்திருக்கு. ஸோ அதனால் நிறைய பேர் வரணும், இந்த இண்டஸ்ட்ரி நல்லா இருக்கணும். இதன் மூலமாக பெப்சியில் இருக்கிற 24 கிராஃப்ட்டும் நல்லா இருக்குன்ற மாதிரி எடுத்த படமாக தான் எனக்கு தெரியுது. But it's come out very well. ரொம்ப நல்லா இருக்குது அந்த படம். இந்த மாதிரி படத்துக்கு ஜனங்கள் கொடுக்க தான் இன்னும் இன்னும் ஒரு படி மேலே மேலே. அது யாராக இருந்தாலும் சரி, எல்லா நடிகருமே சின்ன நடிகராக இருந்து பெரிய நடிகராக வந்தவங்க தான். எல்லா ப்ரொடியூசருமே சின்ன ப்ரொடியூசராக இருந்து பெரிய ப்ரொடியூசராக வந்தவங்க தான். எல்லா டைரக்டருமே சின்ன டைரக்டராக இருந்து பெரிய டைரக்டராக வந்தவங்க தான். அதனால் வெரி நைஸ், ரொம்ப நல்லா இருக்குது. இந்த டைரக்டருக்கு, இந்த டீமுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். உங்கள் எல்லாரும் சந்திச்சதில் மிக்க மகிழ்ச்சி. ரொம்ப நன்றி சார்.
ஆனந்த் சார், ஆக்சுவலாக சமீபத்தில் காமெடினா ஹீரோவாக ஆகிட்டு இருக்காங்க.
சரிங்க
அப்போ நடித்த வில்லனா பெரிய அளவுக்கு பயமுறுத்தின நீங்கள் காமெடினா போயிட்டு இருக்கீங்க. ஆனால் பெரிய ஆக்டர் படத்தில் வரதே இல்லை, இப்போ நீங்கள் வில்லனாவும் வரதில்லை.
சரிங்க சரிங்க.
சின்ன பட்ஜெட் படங்கள் நீங்கள் சொல்கிற மாதிரி அதில் தான் உங்களையும் மெயின் ரோலாகவும் கூப்பிட்றாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க
வரணும்னு நினைக்கிறேங்க. உண்மையாக நான் என்ன நினைக்கிறேன், இன்னும் இன்னும் நிறைய பேர் வரணும். இது நான் சொன்ன மாதிரி தீபாவளி உங்களுக்கு, பொங்கல் எனக்கு, ரம்ஜான் உங்களுக்கு, கிறிஸ்மஸ் எனக்கு அப்படின்னு நாள் பிரிச்சுக்கிட்டாங்க இன்னைக்கு. அது இல்லாமல் நிறைய வெள்ளிக்கிழமை வருது, அதெல்லாம் படம் வேணும்ல. இப்போ 4 படம் 5 படம் ரிலீஸ் ஆகுது. ஸோ இது தொடரணும். அப்போ ஒரு 200 படம் சினிமாவுக்கு வேணும்னா சின்ன ப்ரொடியூசருங்க வரணும்.
அப்படி இல்லாமல் இந்த மாதிரி படங்களும் தியேட்டர்களுக்கு வந்து வரும்போது தான் நிறைய சின்ன தயாரிப்பாளர்கள், நிறைய புது இயக்குனர்கள், புது நடிகர்கள் உள்ளே வர முடியும். அந்த வகையில் நிச்சயமாக ஒரு வெற்றி படத்துக்கான எல்லா தகுதியும் சட்டம் என் கையில் படத்துக்கு ஹோல் டீமுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
சார்? சினேகன் சார், இது உங்கள் தலைவர் திரும்ப ஆயிருக்காரு மக்கள் நீதி மய்யம். அவருடைய டைட்டில் தான் தெரியல உங்களுக்கு சட்டம்.
அதான்
அதை பற்றி என்ன சொல்ல வரீங்க?
முன்னவர்கள் பாதியை பின்னவர்கள் தொடர்வது என்பது மரபு தானே, அது பாராட்டக்கூடிய விஷயம்தான். நிச்சயமாக அந்த கதைக்கு தகுந்த தலைப்பு தான் தேர்வு பண்ணியிருக்காங்க. அது பெருமையான ஒரு விஷயம்தான்.
அந்த மீட்டிங்ல கூட அவர் வந்து தலைவராக பதவி ஏற்றுனாரு. ஆனா வந்து அவரு சோசியல் மீடியா என்ன ட்ரெண்ட் ஆகுதுன்னா அவராகவே தனியா வந்து தனிச்சா செயல்படுறாரு சொல்லிட்டு சோசியல் மீடியா ஒரு விஷயம் போயின்னு இருக்கு. நீங்க அந்த கட்சியை சார்ந்தவர், உங்களோட கருத்து?
சோசியல் மீடியாவில் வர்றதுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது. என்னுடைய கட்சிக்குள்ளே என்ன நடக்குது எங்களுக்கு தெரியும். எப்போதுமே ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் நிர்வாகக்குழுவை சேர்ந்து முடிவு கூட்டி முடிவெடுத்து தான் செய்கிறாரு. வெளியில் இருக்கும்போது அவரை அவங்க முன்னிறுத்தும் போது எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அடையாளமான முகம்ங்கிறதுனால வேண்டி அவர் கொஞ்சம் பெருசாக தெரியலாம், அவ்வளோதானே தவிர எங்களை எல்லாத்தையும் கைகோர்த்து அணைச்சிக்கிட்டு தான் எல்லா பணிகளையும் அவர் செய்கிறாரு. அப்படி தனிச்சையாக அப்படியெல்லாம் இயங்குற ஆள் அவர் கிடையாதுங்கிறது உங்களுக்கு ஃபீல்டுலேயே தெரியும். யாரெல்லாம் வந்து பலமாக இருக்காங்களோ அது திரையாக இருக்கட்டும் தரையாக இருக்கட்டும் எல்லா இடத்துலையுமே கூட சேர்த்துக்கிட்டு தான் அவர் பயணப்பட்டிருக்காரு. அப்படி ஒரு தாட்டு வெளியில் வந்துச்சுன்னா தவறான தாட்.
சரி சார், அவரு மையம்னு ஆரம்பிச்சாரு. பட் மையம்னா சென்டர்ல இருக்கிறது தான். ஆனா அவரு வந்து பாத்தீங்கன்னா சமீபத்துல காங்கிரஸ் கூட எம்பி இதுக்கெல்லாம் சொல்லி டிஎம்கே அலைன்ஸ் அப்படின்னாங்க.
எனக்கு என்னன்னா இது நீங்கள் அரசியல் இன்டர்வியூவாக மாற்றிக்கிட்டு இருக்கீங்க.
இது முழுக்க முழுக்க படத்தோடைய போர்ஷன். அதனால அதை பற்றி நம்ம பேசுவோம். மையம்ங்கிறது அப்படின்னு நின்றுட்டு அசையாமல் இருக்கிறது இல்லை. சூழலுக்கு தகுந்தவாறு, பிரச்சனைக்கு தகுந்தவாறு மக்கள் நலன் கருதி முடிவெடுப்பது தான் மையம். அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். ஒரே இடத்துல நின்றுக்கிட்டு இங்கிட்டு சாய மாட்டேன் அங்கிட்டு சாய மாட்டேங்கிறது இல்லை. மக்கள் நலன் கருதி யார் தன்னுடைய பயணத்தை நடுநிலைமையாக ஒரு முடிவெடுக்கிறாங்களோ அதுக்கு பேர் தான் மையம். அதை தான் நாங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கோம். நன்றி.
ஸோ சதீஷ் வந்து, சதீஷ் பேசுகிறேன், நான் சதீஷ் பேசுகிறேன், சதீஷ் வந்து தீபா. சதீஷ் வந்து இந்த மாதிரி ஒரு சீரியஸான ரோல் தான் ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறேன். எந்த கவுண்டரும் போடாமல் நிம்மதியாக பார்த்த மாதிரி இருந்துச்சு. சதீஷ் எந்த கவுண்டரும் போடாமல் ரொம்ப சீட் எட்ஜில் ஃபுல்லாக கணிக்க முடியாமல் அடுத்த சீன் என்னன்றது கணிக்க முடியாமல் ரொம்ப நல்லா எடுத்திருக்காங்க டேரக்டர் வந்துட்டு.
ஆமாம்.
எப்படி சொல்கிறதுனா, ஒரு சில சீன்ஸ் வந்து ஒரு பகீர்ன்ற ஒரு மூமெண்ட் அதிகமாக இருக்குது. அதெல்லாம் தாண்டி ஃபைனலாக வந்து நல்ல ஒரு எமோஷனோட, நல்ல ஒரு மெசேஜோட நல்ல படம் கொடுத்துருக்காரு சட்டம் டேரக்டர் சாச்சி. அண்ட் சதீஷ்க்கு வாழ்த்துக்கள். இந்த மாதிரி சீரியஸான படங்கள் இன்னும் நிறையா பண்ணுங்கள். கவுண்டர் போடாமல் நல்லா சந்தோஷமாக இருந்துச்சு, நல்லா என்ஜாய் பண்ணோம். நல்ல படம், நல்ல த்ரில்டு. தேட்டரில் வந்து கண்டிப்பாக பாருங்கள். Thanks.
சதீஷோட மறு உருவம் ஏதோ பார்த்த மாதிரி இருந்தது. ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருந்தது அவரை பார்க்கவே இந்த படத்தில். சூப்பராக இருந்துச்சு. நல்ல ட்விஸ்ட்டு, நல்ல எண்டிங்கு, சூப்பராக இருந்துச்சு. கங்க்ராட்ஸ் டு டேரக்டர். சூப்பராக இருந்துச்சு. All the best.
சூப்பராக.